அநேக மனுஷர்கள் உண்டு, மரித்த பின்பு அங்கங்க போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க நீங்க, பார்த்திருக்கீங்களா? கண்ணீர் அஞ்சலி, அன்னார் சிவலோக பதவி அடைந்தார் அப்படின்லாம் போஸ்டர் இருக்கும். அதுல பாத்தீங்களா பிறப்பு இறப்பு ரெண்டு இருக்கும், பார்த்திருக்கீங்களா? அதே போல இந்த உலகத்துல எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்துல சொல்லுகிறேன் நான், அந்த தெய்வங்களுக்கெல்லாம் பிறப்பும் இறப்பும் இருந்தது தவிர என் தேவன், நாங்கள் ஆராதிக்கிற தேவனுக்கு மட்டும்தான் இறப்பு பிறப்பு இறப்பு உயிர்ப்பு இருந்தது, மூன்று இருந்தது. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த உலகத்தில் எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வங்களாக இருந்தாலும் சரி, ஆயிரம் ஆயிரம் கோடி கணக்கான தேவர்கள் தெய்வங்கள் உண்டு. ஆனால் ஒரு தெய்வம் கூட சரி மரித்த பின்பு உயிரோடு எழுந்திருக்கவில்லை. பிறப்பு இறப்பு தான் உண்டு. ஆனால் என் தேவனாகிய கர்த்தர், நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தர், உயிரோடு எழுந்த கர்த்தருக்கு பிறப்பு இறப்பு உயிர்ப்பு உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அவர் சாதாரண தேவன் அல்ல. சகலத்தையும் உண்டாக்கினவர், சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அவர் சொன்னாருங்க, சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.